Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai பயிற்சி மையத்தின் சார்பாக ஆறாவது காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ் நடந்ததுன்றது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ ஆறாவது காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ்ல ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய இயற்பியல், வேதியியல், உயிரியல், அதே மாதிரி ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய சமூக அறிவியல் பாடப்பிரிவுகளான வரலாறு, பொருளாதாரம், குடிமையியல், புவியியல் எல்லாமே டெஸ்ட் எழுதி முடிச்சோம். நெக்ஸ்ட் ஆறாவது பொதுத்தமிழ் ஒரு தனி டெஸ்ட் எழுதணும். ஆறாவது அதே மாதிரி எண்ணியல், கணிதத்துல பார்க்கும்போது எண்ணியல்னு ஒரு டாபிக் முடிச்சோம். அதே மாதிரி உளவியல்ல பார்க்கும்பொழுது என்னென்ன டாபிக்லாம் முடிச்சோம்னா எண் வரிசை, எழுத்து வரிசை, வார்த்தை உருவாக்கம். ஸோ இந்த டாபிக்லாம் வந்து ஒரு சிக்ஸ்த் டெஸ்ட் சீரீஸ்ல, அதாவது காவல்காரன் டெஸ்ட் சீரீஸ்னுடைய 1.0 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து இதெல்லாம் முடிச்சிட்டோம். ஸோ இதையெல்லாமே முன்ன ரீசெக் பண்ண வைக்கணும். செவன்த் டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட், எப்போ ஸ்டார்ட் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. செவன்த் டெஸ்ட்டுக்கான அறிவிப்பு கண்டிப்பாக கூடிய விரைவில் வெளிவரும். ஏன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் இப்போ வந்து எப்பவுமே வந்து ஒரு 50% ஆஃப் ஒர்க் முடிச்சிட்டா தானே அதுக்கான அறிவிப்பை நாங்கள் தர முடியும். ஸோ செவன்த்துக்கான கண்டிப்பாக அறிவிப்பு இருக்கு. ஏழாவது டெஸ்ட் சீரீஸ் வந்து விரைவில், அதாவது மார்ச் மாதம் முதல் வாரம் போல உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸ் தொடங்கிடும். ஓகேங்களா? மார்ச் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் உங்களுக்கு ஏழாவதுக்கான டெஸ்ட் சீரீஸ் தொடங்கிடும். ஆறாவது மாதிரி கொஞ்சம் பொறுமையெல்லாம் நடக்காது. அங்கே வந்து ஒரு நாள் மெட்டீரியல் கொடுத்து படிக்க வச்சு, கொஸ்டின் பேப்பர் கொடுத்து படிக்க, டெஸ்ட் எழுத வச்சு ஆன்சர் டிஸ்கஷன் நடந்தது. ஸோ ஒரு டோட்டலாக கொஞ்சம் லாங் ப்ராசஸாக போயிடுச்சு. செவன்த் டெஸ்ட் சீரிஸ் அப்படி இருக்காது. உங்களுக்கு மெட்டீரியல் ரிலீஸ் பண்ற அன்னைக்கே கொஸ்டின் பேப்பரும் நான் கொடுத்துருவேன். ஸோ நீங்க மெட்டீரியல் என்ன பண்ண போறீங்க, படிச்சு முடிச்சுட்டு கொஸ்டின் பேப்பரையும் அப்படியே டெஸ்ட் எழுதி வச்சிட்டிங்கன்னா டிஸ்கஷன் மட்டும் ஒரு 2 நாள் கழிச்சிருக்கும். அந்த மாதிரி நான் டெஸ்ட் சீரிஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக ஏழாவது டெஸ்ட் சீரிஸ் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் கைவிட்டுற மாட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், எப்படி ஒரு வாக்கு கொடுத்தோமோ முப்படை பயிற்சி மையத்திலிருந்து முப்படை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கண்டிப்பாக கைவிட மாட்டோம். ஏழாவது டெஸ்ட் சீரிஸ் நடக்க போகுது. அதற்கு முன்னதாக ஆறாவது டெஸ்ட் சீரிஸை ஒரு முழு மாதிரி தேர்வு எழுத போறோம். அதாவது என்று நடக்க போறது காவல்காரன் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ்னுடைய ஆறாம் வகுப்பு முழு மாதிரி தேர்வு, that means full test என்னைக்கு நடக்க போறதுன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையான 27ஆம் தேதி, 27/2/2022, பிப்ரவரி மாதம் 27 கடைசி ஞாயிறு அன்றுதான் வந்து உனக்கு 10 மணிக்கு காலையில கொஸ்டின் பேப்பர் வரப்போகுது. ஸோ எப்பயுமே இந்த டெஸ்ட்ல வந்து என்னென்னலாம் சிலபஸ் கவர் ஆக போகுதுன்னா, இப்போ நீங்க சிக்ஸ்த் என்னெல்லாம் படிச்சீங்க அந்த சிக்ஸ்த் சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்துடைய கொஸ்டின்ஸ் இருக்கும். பிளஸ் உளவியல்ல என்ன டாபிக் எழுதுனீங்களோ, கணிதத்துல என்ன டாபிக் எழுதுனீங்களோ அதுதான் இருக்கும். கணிதத்துல எண்ணியல் டாபிக் இருக்க போது, உளவியல்ல வந்து என்ன டாபிக் இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா 3 டாபிக். அதாவது உனக்கு என்னென்ன சொல்லியிருக்கும்னு பாத்தீங்கன்னா எண் வரிசை, எழுத்து வரிசை, வார்த்தை உருவாக்கம். ஸோ இதெல்லாம் கவர் பண்ணி தான் உனக்கு எப்படி ஒரு PC question paper 80 marks இருக்குமோ அதே மாதிரி ஒரு 80 மார்க்ஸ் கொண்ட கொஸ்டின் பேப்பர் தான் இந்த டெஸ்ட் வரப்போகுது. ஸோ நல்லபடியாக எழுதுங்க. All the very best. இந்த டெஸ்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு உனக்கு வீடியோ ஓப்பன் ஆகும். வீடியோ கீழே வந்து நாங்கள் என்ன பண்ணிருப்போம்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வச்சிருப்போம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருந்து கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணிட்டு டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு நீங்க உங்களுக்கு எவ்வளோ படிச்சிருக்கீங்க, சிக்ஸ்த்தை எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை எழுதி முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஏழாவது டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்காக வந்துட்டே இருக்கு. ஸோ ஏழாவது டெஸ்ட் சீரிஸ் முடிச்சிடலாம். எப்படியும் நமக்கு ஆகஸ்ட் தான் நோட்டிஃபிகேஷன் ஒரு நல்ல செய்தி தெரிஞ்சிருச்சு. நம்ம ஆகஸ்ட்டுக்குள்ள கண்டிப்பா 10th வரையும் முடிச்சிடுறோம், அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ஸோ பொறுமையாக படிச்சா நம்ம கோலை அச்சீவ் பண்ணிடுறோம். இந்த வருஷம் காக்கி யூனிஃபார்ம் ரெடியா இருக்குது, எடுத்து மாட்டுறதுக்கு நீங்க ரெடியா இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணி. Thank you.